நீங்க எப்போதாவது கவனிச்சிருக்கீங்களா, பெருமாள் சந்நிதியில ஏன் கருடர் மட்டும் ஒரு மூலையில சும்மா நிக்கல, அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கார்? அதுக்கு ஒரு சாதாரண காரணம் இல்ல. வாகனம் என்றா சும்மா சுமந்து போறது தானே. அப்போ ஏன் கருடர் மட்டும் பெருமாளை விட்டு ஒரு நொடியும் விலகாம இருக்கார்? இதுக்கு பதில் ஒரு பழைய புராண கதையில இருக்கு. ஒரு காலத்துல வினதைன்னு ஒரு தாய், அவளுக்கு பிறந்த மகன்தான் கருடன். அந்த தாய் ஒரு சூழ்ச்சியால நாகர்களுக்கு அடிமையா மாறிட்டாங்க. ஒரு தாய அடிமையா பாக்குற வலி ஒரு மகனுக்கு எப்படி இருக்கும்? அந்த வலியில தான் கருடன் ஒரு முடிவெடுத்தான். என் தாயை விடுவிக்க என்ன வேண்டுமானாலும் செய்வேன். நாகர்கள் சொன்னாங்க, தேவர்களிடம் இருக்கிற அமிர்தத்தை கொண்டு வா. தேவர்களிடமிருந்து அமிர்தம் எடுக்கிறது சாதாரண விஷயமா? ஆனா கருடன் சாதாரணவன் இல்ல. வானத்தை கிழிச்சுக்கிட்டு மலைகளை நடுங்க வச்சுக்கிட்டு அவன் பறந்தான். தேவர்களை ஜெயிச்சான், அமிர்தத்தையும் எடுத்தான். ஆனா அவனுக்குள் அகங்காரம் வரல. அந்த நேரத்துல தான் பெருமாள் தோன்றினார்.
கருடா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பெருமாளிடம் கருடன் சொன்னான், எம்பெருமானே, உங்களை சேவிப்பதே என் வாழ்வு. உங்களோட இருக்கணும், அவ்வளவுதான். அப்போது பெருமாள் சொன்னார், நீ என் வாகனம் அல்ல, நீ என் நித்திய சேவகர். அதனாலதான் கருடர் பெருமாளை சுற்றி நிற்கிறார். அது காவல் இல்லை, அது கடமை இல்லை, அதாவது எதையும் எதிர்பார்க்காத பக்தி. நாம கோவிலுக்கு போகும்போது கருடரை பார்த்தா நினைச்சுக்கோங்க, பெருமாள் அகங்காரத்தை விரும்ப மாட்டார், அர்ப்பணிப்பை மட்டும்தான். அதனாலதான் கருடர் சுற்றி நிற்கிறார். அவர் வாகனம் இல்லை, அவர் ஒரு பக்தன். இந்த கதை உங்க மனசுக்குள்ள ஏதாவது சொல்லியிருந்தா லைக் பண்ணுங்க, பக்தர்களோட ஷேர் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா.